أشهد أن لا إله إلا الله.
நாங்கள் முக்கியமான நாலு பாட்டை பார்த்துட்டோம். எங்களுக்கு வார அதப், அந்த மேனர்ஸை பற்றி பேசிட்டு, இப்போ சகோதரத்துவம், அதே மாதிரி சமூகத்தை பற்றி இந்த islam மேன்கைண்ட் மனுஷ மனுஷத்தன்மைக்கு இந்த குர்ஆன் என்ன சொல்லுது, இந்த வசனம், இந்த இந்த அத்தியாயம், இந்த சாப்டர். யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. இங்க பாருங்க, தெளிவா சொல்லுது, ஈமான் கொண்டவர்கள்னு சொல்லலை. இதான் குர்ஆன்ட போக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னிச்சு யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ பிலீவர்ஸ். ஜஸ்ட் காமனா சொல்லுது, மனிதர்களே, மக்களே. யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நாங்கள் உங்களை எல்லாரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்தால் படைச்சோம். ஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, நாங்கள் உங்களை ஷுஊப்னு சொன்னால் ஒரு not shop, ஒரு நாட்டோட குடிமக்கள். நாங்கள் குர்ஆன்ல டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம் கிளைகள்னு சொல்லி. வ கபாயில் கோத்திரங்கள், ட்ரைப்ஸ். லிதஆரஃபு, நீங்க ஒருவரை ஒருவர் அறிஞ்சு கொள்றதுக்கு. இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களை யார் பெஸ்ட்னு சொன்னா தக்குவாவோட இருக்கிறார்கள். இன்னல்லாஹ் அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நன்கு அறிந்தவன், எல்லாத்தையும் தெரிஞ்சவன். அப்ப யா ஐயுஹன்னாஸ், இது ஒரு பெரிய ஒரு கோல் உண்டு. யார்கிட்ட இருந்துன்னு சொன்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணில இருந்து படைச்ச அல்லாஹ்கிட்ட இருந்து வார ஒரு அழைப்பு, யா ஐயுஹன்னாஸ். அப்ப உங்களுக்கு ஒரு பர்பஸ் உண்டு இந்த உலகத்துல. நீங்க எல்லாரோடையும் முட்டி மோதி சண்டை பிடிச்சி குழப்பத்தை ஏற்படுத்தி நாங்கள் ஆல்ரெடி பார்த்த பார்த்த விஷயங்களை எல்லாம் செஞ்சுட்டு போகலாம். என்னன்னு சொன்னா நீங்க ஒரு உம்மா வாப்பால வந்தாக்கள், ரைட்? நீங்க இந்த உலகத்துக்கு பாதுகாப்பா சேஃபா வாழ வந்தாக்கள், சரியா? ஒருவருக்கு ஒருவர் விளங்கி கொள்றதுக்கு வந்தாக்கள். அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ், வித்தியாசமான மொழிகள், உங்களோட ரேஸ், அதே மாதிரி உங்களோட கலர்ஸ், நீங்க சமூகங்களை பிரிஞ்சுக்கிற கம்யூனிட்டிஸ், உங்களோட கோத்திரங்கள் எல்லாம் ஃப்ரம் ஒன் ஒரிஜின், ஒரு உம்மா வாப்பாட்டேருந்து வந்தது. அதே மாதிரி உங்களுக்கு தெளிவாக நாங்கள் தந்திக்கிறோம். ஸோ நீங்கள் குரூப் குரூப்பாக பிரிஞ்சு போய்த்து சும்மா தேவையில்லாமல் அடுத்தாக்களோட சண்டை பிடிச்சி போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட எனர்ஜியை நீங்கள் வேஸ்ட் வேஸ்ட் பண்ணுவீங்க. நாங்கள் சொல்லுவோம் எங்களோட பாசையில் கேஸ் போய் திரும்ப, அதுதானே அது. சண்டை பிடிச்சிங்கன்னு சொன்னால் ஒன்றுக்கு இல்லாமல் போயிட்டுருவீங்க. அதான் அந்த குர்ஆன் சொல்லு. நாங்கள் ஒரு ஆண் பெண்ணில் இருந்து படைச்சதுக்கு காரணம் நீங்கள் விளங்கி கொள்றதுக்கு. இப்போ இங்கிலீஷ் விளங்காத ஆக்கள் சொல்கிறேன், இல்லை இங்கிலீஷில் ஏழாத ஆக்கள் சொல்கிறேன், it's just a language, ஈஸியாக கடந்து போகிறோம். அது எப்படி உங்களுக்கு இப்போ அரபிக்கை பிடிச்சி it's just language எப்படி இருக்கும்?
அல்லாஹ்வின் தூதர்மார்கள் வாழ்ந்த பூமி, அதில் வாழ்ந்த கல்ச்சர், ட்ரெடிஷன், சிவிலைசேஷன், எத்தனை யுத்தங்கள், எத்தனை சண்டைகள், எத்தனை பிரச்சாரங்கள், எத்தனை தியாகங்கள் வந்த ஒரு லாங்குவேஜை இல்லாட்டி ஒரு மதத்தை, ஒரு islam இந்த மார்க்கத்தை ஜஸ்ட் லாங்குவேஜ். இப்போ நாங்கள் லாங்குவேஜை படிக்க கொள்ள அந்த அந்த மீனிங்கை மட்டுமா படிக்கிறோம்? அந்த கல்ச்சர், அந்த ட்ரெடிஷன்ஸ், அந்த சிவிலைசேஷன்ஸை படிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த லாங்குவேஜ்ன்றது வந்து ஜஸ்ட் லாங்குவேஜ் இல்லை, நீங்கள் படிச்சு கொள்ளணும். ஏன்னா அதுலேருந்து படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதைத்தான் இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கு எப்பயோ சொல்லி தந்திக்குது. பட் நாங்கள் தான் கொஞ்சம் லேசி, இல்லாட்டி நாங்கள் கொஞ்சம் லேட் அதை விளங்கி கொள்றது. ரைட் ரைட் அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்படி இருந்தும் கூட இன் அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உண்மையிலே அல்லாஹ் தாலாவுடத்துல யார் நெருக்கமான சொன்னா உங்களோட மேனர்ஸ், உங்களோட பண்பாடுகள், உங்களோட டேலண்ட்ஸ், உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் குவாலிட்டிஸ், எபிலிட்டிஸ், உங்கள்கிட்ட இருக்கிற என்னென்ன உங்களுக்கு ஏழுமான விஷயங்கள், லேண்ட்மார்க்ஸ், உங்களோட நாடு பூமி எல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை. மனிதரோட பெருமை தான் அல்லா தாலாக்கு முக்கியம். அந்த மனிதன் எப்படி இருக்கணும்னு சொன்னா சண்டைகள் பிடிக்காத, முரண்பட்டு கொள்ளாத விஷயங்கள் எல்லாம் கலைஞ்சு கொண்டு போற ஒரு மனுஷராக இருக்கணும். ரைட்? அப்ப இந்த சமூகம் அவளும் ஒரு பேனருக்கு கீழே வரணும். அந்த பேனர் என்னன்னு சொன்னா அத்காக்கும், தக்குவாக்கு கீழே வர அந்த பேனர். நீங்க தக்குவாக்கு கீழே வந்தா தான் இந்த விஷயங்களை உங்களோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். எனவே இந்த விஷயங்கள் இந்த உங்களை குரூப்பா நாங்க காட்டிக்கிறது, வேற வேற இடங்கள்ல படிச்சிக்கிறது, டு சேவ் the humanity, மனுஷத்தன்மையை பாதுகாக்கிறது. அதான் யா ஐயுஹன்னாஸ் நல்லா தெளிவா சொல்றான், இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர். ஸோ உங்களோட அல்லாஹ் தஆலா இதை நன்கு அறிஞ்சவன். இந்த விஷயங்கள்ல nationality, race, languages, names, colours, fashions, இப்போ நாங்கள் இன்றைக்கி ஜாஹிலியா வித்தியாசமான ரூபத்தில் வரும். அப்படி வந்தாலும் கூட it does not have special value. அதுக்கு ஸ்பெஷல் வேல்யூ ஒன்று இல்லை. ஸ்பெஷல் வேல்யூக்கு தக்குவாக்கு மட்டும்தான். அந்த பேனருக்கு கீழே நாங்கள் போனால் மட்டும்தான்.
أشهد أن لا إله إلا الله.